மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்கார்ந்திருக்க அனைத்து மரியாதைக்குரிய நண்பர்கள், அதே மாதிரி இங்கே மேடையில் உட்கார்ந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே ஒரு மூணு பேருக்கு நான் ரசிகன். அதில் முதல் ஆள் வெளியே போயிட்டாங்க, அவங்க இங்க இருந்தால் நல்லா இருந்திருக்கும். namitha, அந்த ஒரு சீன் எனக்கு மைண்ட்ல அப்படியே நின்றுட்டே இருக்கு. namitha அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை. namithaவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்ட்ல இருந்துச்சு அந்த சீன். அற்புதமான சீன். ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இந்த மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். namitha வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தன் வர்றான். இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படி உட்காந்து பார்த்தேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன என்ன பண்றதுன்னு தெரியல. சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு நான் படத்துல முழிக்கிறதோட மோசமா ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். namithaவும் அதே மாதிரி சைலண்டா போனாப்புல. ஆனா நான் மட்டும் ரொம்ப ரசிச்சேன். இப்படி ஒரு சீன் வந்து எப்ப பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அது அவனை வச்சுட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அடுத்தபடியா இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னன்னா, மேடையில் எல்லாரும் மைக் அடிச்சா எல்லாரும் பேசுறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோட பேசுறது அப்படிங்கிறது சீமான். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசிச்சு நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். நான் மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்க தகராறு ஆகும், தடுமாறும். ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார். ஏன்னா எனக்கு bhagyarajனு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்கன்னு. நான் வந்ததுலேருந்தே கேட்டிருக்கேன், rajakumaran உண்மையிலேயே rajakumaran தான் பேரா, இல்லை சினிமாவுக்கு வந்து rajakumaran பேர் வச்சுட்டாங்க? ஏன்னா devayani கிடைக்கும் போது உண்மையிலேயே rajakumaran ஆகிட்டாங்க.
ஸோ devayani அவங்களுக்கும் நான் ரசி என்னென்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ், அந்த சிரித்த முகமாக அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க, இந்த படத்துல கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி. எந்த படத்துல வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸ் அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாப்லையே, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதை தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே இன்னொன்று சொன்னார், என்னென்னா அந்த குழந்தைங்க பேசும்போது அவங்க அம்மாக்கள் எப்படி ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசித்து பார்க்குறேன், சந்தோஷமாக இருந்தது. படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டில் அந்த டிசைனோட nizhar kudai அப்படின்னு வந்து அந்த ரீ ரெக்கார்டிங்கும் அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது. அந்த ஆர்ஆர் அவ்வளோ பிரமாமா மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு. ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் மட்டும். அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் இந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க, இன்னும் படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த luck favours to fools only அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு சில பேரெல்லாம் வந்து எப்படிடா இவங்களுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சில பேருக்கு ஏன்டா இவங்களுக்கு படமே வரல, இனத்தினால்தான் படம் வரல அப்படின்னு. உண்மையிலேயே அதிகமான் வந்து அந்த ரிஸ்க்ல எனக்கு அதிகமான் ரொம்ப நாளா மைண்ட்லேயே இருந்துருக்கு. என்னன்னா அவருக்கு தான் நியாயமா பார்த்தா அவர் தான் கண்டினியூஸா படம் பண்ணணும். ஏன்னா அந்த திறமை அவருக்கு இருக்குது. அவர் நேரக்ட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன். அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு ஃபிஜி ஐலாண்டில் போய் ஷூட்டிங்லாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்தது படம். அதுவும் நடுவில் ஏதோ ஒரு தடைப்பட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கை கட்டி தான் நின்னாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாலிகளுக்கு வந்து கை கொடுக்காம இருக்கு. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஸோ அதிகமான் அவர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணவர் இவர் சிவா ஆறுமுகம் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த devayani எல்லாம் இவ்வளோ தடவை கேட்டாங்களே, கேட்கவே வேணும் இல்லை. கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும். ஓப்பனிங் இருக்கோ இல்லையோ ஸ்லோ பிக்கப் ஆகும். அந்த அளவுக்கு படத்தில் அதிகமானலாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார், அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து nizhar kudai வச்சிருக்காங்களே, இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து nizhal kudaiyā இவங்க எல்லாம் இருக்காங்க. அதிகமான நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. பட் seeman இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும், எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ nizhar kudai அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்னைக்காவது வந்துருவோம்னு நினைச்சார். கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார், பெருசாக வர முடியல. அட்லீஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னா அது இருக்க முடியல. கடைசியில் அதுலேயும் அதோடையே கல்யாணம் முடிச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தைய பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு. கல்யாணம் வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா கையில பேசின வரதட்சணைப்படி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல. mgr படங்கள் நிறைய படங்கள்ல வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா அவர் கூடவே கூட அங்கங்க ஏதோ டைலாக் பேசியிருக்காரு. சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க நின்று இருக்காரு. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ தட்டு தடுமாறி கூட்டு நின்று அவர் வந்து காரை ஏறும்போது பேர் சொல்லி தலைவரா அப்படின்னு அவர் கூட்டத்துக்கு வந்து பார்த்தாரு. கூட நடிச்சவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமான்றது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல. அவருக்கு பிளட்ல இருந்துகிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமா. பார்த்தோன்னே நான் நம்ம கூட நடிச்சவங்க நம்ம கூட நடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டு அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியல, நிற்கலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கு, என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. எழுதி தே என்ன தேதியில் எழுதி கொடுத்துட்டு ஓ கல்யாணம் அந்த தேதியை வச்சுக்கோ, தேதி மட்டும் கரெக்டாக ஆச்சு உதவியாளருக்கு எழுதி கொடுத்துட்டு போயிரு. அவர் அவ்வளவு சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாரு. ஒரு வாரம் கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால அவர் தலைவர் உடம்பு சரியில்லாம போயிட்டார்.
அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே இவர் பயங்கர ஷாக்காகி எங்க போய் யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தையெல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு பர்சனலா இனிமே கல்யாணம் நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேற மாதிரி ஒரு டிசிஷனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நைட்டில் அந்த டைம்ல கதவு தட்டு சத்தம் என்னன்னா, கதவை திறந்தா நான் சிஎம்மோட பிஏங்க அப்படின்னு அப்படியே ஷாக்கோட பார்த்தா, இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு எனக்கு சொல்லியிருந்தாரு, நான் நோட் பண்ணி வச்சேன். என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து, அப்பா போகிறோம் அவங்களுக்கு முதலே முதலே கொடுக்கணும், அதனால எதுக்கு நீ கையில வச்சு ஞாபகப்படுத்து, ஏன்னா நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. இந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆளுக்கு யோசிச்சு பாருங்க. செத்தரலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகி அப்படி எழுதாரு. அதுக்கப்புறம் janaki அம்மா வந்து அவ்வளவு நடுவுலையும் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, பிஏக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க. எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையா வாழ்க்கையில வந்து வாழ்ந்ததுனாலதான் இன்னைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவரை அவாய்ட் பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த nizhar kudai டைட்டில் கேட்ட உடனேயுமே எனக்கு அந்த இன்சிடென்ட் நான் வந்தது. என்னன்னா நிழல் கொடையா இருக்கிறது இப்போ சாதாரணமாக நினைப்பாங்க, அவர் சிஎம்மா இருந்தாரு, அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க, அதுல எல்லாம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் செலவு செலவு பண்ணாரு அப்படின்னு சில பேருக்கு அந்த தாட் கூட வரும். அது இல்லை, மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் எடுத்தாரு. எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா வரல, கடன் பண்ணிட்டாரு, அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு. அவர் பேட்டியில நக்கீரன் இதுல வந்து பேட்டியில சொல்லும் போது, இப்படி எல்லாம் எனக்கு படம் எடுத்து கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான் இருக்குது, அப்படி ஒரு சிரமத்தில் இருக்கேன், பரவாயில்ல. ஆனால் நீங்க எப்போ கேட்டாலும் நான் நான் வந்து ரஜினி என் படத்துல ஃபர்ஸ்ட் போய் நடிச்சாருன்னு சொல்றதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரவர்த்தி எல்லாம் சிவாஜி சார் வச்சு எடுத்தேன்னு சொல்றதோ அது எனக்கு பெருமை, அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் பிலிம்ஸ் அவர் வந்து அவ்வளவு மரியாதையோட அங்க தேவர் பிலிம்ஸ் இருந்தார். அந்த சின்னப்ப தேவர் அவர்கள் வந்து அவ்வளவு தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சு அப்படி கொண்டு போவார், சின்னவங்க பெரியவங்க இல்லாம. ஆனா என்னன்னா அவர் பண்ண ஒரே தப்பு, ஒன்மேன் ஆர்மியாவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்சஸை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போவாங்க ஒழிய அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டா பண்ணாம விட்டாரு. அதனால அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலி ஒரு கஷ்டம் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல ஏதோ ஒரு அவங்க குடும்பத்துக்கு கஷ்டம், இவர் காதுக்கு வருது, ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாம இப்படி உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளவு சிரமத்துக்கு உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்துல இருந்து ஒரு அட்வொகேட், அவருக்கு இவருக்கு தெரியாது கலைஞானத்தை பத்தி, ஆனா இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படி எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் லைஃப்ல வந்து வந்து இருக்கீங்க, ஸோ ஏதோ உங்க கஷ்டத்துக்கு என்னால முடிஞ்சது நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. கலைஞானம்னா அப்படியே ஒரு சந்தோஷம், அப்படியே ஒரு சந்தோஷம். நம்ம கொடுக்க முடியலையே நினைச்சோம், நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் தேவர் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அதுதான் மனசு. காசு இருந்த ஒருத்தன் செய்யறதுங்கிறது பெரிய சமாஜம் இல்லை. அவருக்கே அவ்வளவு கஷ்டத்துக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தது அப்படின்னு சொன்னோடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கதான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செஞ்சாரு. அதுதான் மிகப்பெரிய சமாச்சாரம். ஸோ nizhar kudai அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பா இது வந்து devayani மேலதான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா? ஸோ devayani வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க, அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது, அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படத்துக்கே நிழல் குடையா வந்து அவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சிவா ஆர்மம் அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தரிசன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சிருக்க சார், இவரே சோதனை, பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அப்பாக்களுக்கு தான் உண்டானது இதெல்லாம். அந்த மாதிரி சில சமாச்சாரம் அதை வந்து வரிஞ்சு கட்டி அதான் பண்ணலாமேன்னு சொல்லி பண்ணும்போது அதுல நல்லது நடக்கிறது உண்டு, சிலது மாறி நடக்கிறது உண்டு. ஆனா அவர் வந்து சொன்னாரு, பையன் நடிக்க வச்சிருக்கேன், நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்னும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனுக்கு. அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு, அவன் பாக்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது. அதனால அது அதுல கெட்ட பேரமா இருக்குது இல்லையா? வாழ்த்துக்கள், கண்டிப்பா நல்லா வருவீங்க. உங்க அப்பாவோட இது சொல்றேன், என்ன கட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது, பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடிச்சாங்க, அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது. இந்த ஹீரோயினுக்கு என்னன்னு தெரியல, இந்த பெரிய பெரியன்னே அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி, என்னுடைய பெரிய வணக்கம், என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு. சரி நான் நினைச்சிட்டேன், சரி நமக்கு ஆகும்னா அந்த ஷோ ஷோன்னு நமக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமானவர்கள் எல்லாம் இதுல வந்து இருந்திருக்காங்க, கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்திருப்பாங்க. அதனால ஜனங்க சப்போர்ட், பத்திரிக்காரங்க எப்படி நீங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு எழுத போறீங்க, ஜனங்க கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். அப்புறம் நீங்க பேட்டி இந்த மாதிரி tamil aishwaryaவா tamil சுதி சுத்தமாக பேசணும், ரொம்ப நல்லா இருந்தது. நானும் தான் tamil மீடியம் படித்தேன், எனக்கு tamil எவ்வளோ தகராறு இருக்கு எனக்கு தான் தெரியும். ஆனால் tamil அவ்வளோ சுத்தமாக பேசுகிறாங்க. நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி என்னென்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி நேரத்துக்கு தானே அவங்க tamil காமிக்க முடியும். அதனால tamil உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால நான் நல்ல வேளை என்னை வந்து seeman ஐ பேச விட்டு அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்க அவருக்கு நான் பேசியாச்சு, டென்ஷன் இல்லாமல் seeman பேசுறது ஆனந்தமாக கேட்கணும். ஏன்னா அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன், சும்மா உட்காந்து பார்த்து பேசிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் மீட்டிங்கில் பேசுறேன். இந்த மாதிரி லைவா சில நேரங்களில் தான் வந்து பேசுறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால உங்களை மாதிரியே நானும் அவரோடு கற்றுக்கிட்டேன். மீண்டும் ஒரு முறை இந்த பட டீமுக்கு அவர் சிவா ஆறுமுகம் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.